மகாராஷ்டிராவில் மராத்தி பேசும் இந்துக்களிடையே பண்டரிபூர் மிகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த மத முக்கியத்துவம் வாய்ந்தது. மகாராஷ்டிராவில் உள்ள வர்க்காரி பிரிவைச் சேர்ந்த மராத்தி மொழி பேசும் இந்துக்களின் மனதில் ஞானேஸ்வர், நாம்தேவ், ஏக்நாத் மற்றும் துக்காராம் ஆகியோருடன் ஜனாபாய் ஒரு மரியாதைக்குரிய இடத்தை பிடித்துள்ளார். மகாராஷ்டிராவில் சாந்த் என்ற அடைமொழியை முற்றிலும் புனிதர்களாக கருதப்படும் நபர்களுக்கு வழங்கும் ஒரு பட்டமாகும். ஜனாபாய் உட்பட மேற்கூறிய அனைத்து மத பிரமுகர்களும் பொதுவாக மகாராஷ்டிராவில் சாந்த் என்றே கூறப்படுகிறார்கள். இதன்படி ஜனாபாயும் வழக்கமாக சாந்த் ஜனாபாய் என்றே குறிப்பிடப்படுகிறார். இவர் மகாராஷ்டிராவில் கங்காகேட்டில் உள்ள ஒரு தம்பதியருக்கு பிறந்தார். கங்காகேத் என்பது கோதாவரி ஆற்றின் கரையில் உள்ள ஒரு நகரமாகும். மேலும் இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பர்பானி மாவட்டத்தில் ஒரு நகராட்சியும் மன்றமாகும். சிறிய வயதிலேயே ஜனாபாயின் தாயார் இறந்த பிறகு அவரை தந்தை அவருடைய தந்தை அவரை பந்தர்பூருக்கு அழைத்துச் சென்றார். அன்று கார்த்திகை மாதம் ஏகாதசி நன்னாள். பண்டரிபுரம் பாண்டுரங்கன் சன்னதியில் ஜனாபாய் இனிய குரலில் பாடிக்கொண்டிருந்தாள். பாண்டுரங்கனை தரிசிக்க வந்த பக்தர்கள் மெய்மறந்து அதை கேட்டனர். பாடி முடித்ததும் அவருடைய தந்தை ஊருக்கு புறப்படலாம் வா என்று அழைத்தார். உங்களுடன் வரமாட்டேன், இனி பாண்டுரங்கனே என் பெற்றோர் என்று சொன்னாள் அவள். இவள் சாதாரண குழந்தை அல்ல, இவள் தெய்வ குழந்தை என்று முடிவுக்கு வந்தவராக ஜனாபாயை விட்டு அவர் தந்தை புறப்பட்டார். அப்போது நாமதேவர் என்னும் மகான் அந்த தரிசனத்திற்காக வந்தார். அபங் என்ற பாடல்கள் பாடி பாண்டுரங்கனை நேரில் தரிசித்தவர் அவர். ஜனாபாயின் பக்தியை கண்ட அவர் தன் வீட்டுக்கு வரும்படி அழைத்தார். அவ தந்தையுடன் செல்ல விரும்பாத அவள் நாமதேவரை பின்தொடர்ந்தாள். தனது தாயார் ஞானாயி குணாயி அம்மளிடம் நடந்ததையெல்லாம் நாமதேவர் தெரிவித்தார். ஞானதிஷ்டி மூலம் ஜனாபாயின் முற்பிறவிகளும் அவரது மனக்கண்ணில் தெரிந்தன. ராமாவதாரத்தின் போது கூனியாக பிறந்ததும் கிருஷ்ணாவதார காலத்தில் சந்தனம் அரைக்கும் பணிப்பெண்ணாக வாழ்ந்ததும் இவள்தான் என்பது தெரிந்தது. குணாயி அம்மாளுக்கு உதவியாக வீட்டு வேலைகளை செய்தாள் ஜனாபாய். காலம் உருண்டோடியது. சிறுமியாக இருந்தவள் குமரியாக வளர்ந்தாள். நாமதேவர் உபதேசம் உபன்யாசம் செய்யும் நேரத்தில் ஜனாபாய் அவருடன் இருந்து பாடி வந்தாள். ஒரு நாள் புயல் காற்றுடன் நல்ல மழை பெய்தது. அதில் நாமதேவரின் வீட்டு மண் சுவர் சரிந்து விழுந்தது. உடனே பாண்டுரங்கனே பக்தனுக்கு உத ஓடி வந்தார். நொடிப்பொழுதில் மண்ணை பிசைந்து சுவர் எழுப்பினார். சுவாமியின் பட்டாடையில் மண் ஒட்டியதை கண்ட ஜனாபாய் பழைய ஆடை ஒன்றை கொடுத்து உடுத்தச் செய்தாள். அவரது பட்டாடையை துவைத்து உலர்த்தினாள். பட்டாடை உலரும் வரை சிறிது நேரம் தூங்கலாமா என்று குழந்தை போல கேட்டார் பாண்டுரங்கன்.
ஜனாபாயும் வீட்டில் இருந்த கந்தல் துணிகளை எல்லாம் மெத்தை போல அடுக்கி அதில் சற்று நேரம் உறங்கினார். கண் விழித்த பாண்டுரங்கன் பசிக்கிறதே என்று சொல்லக்கூட ஜனாபாய் அனுமதிக்கவே இல்லை. அவர் உறங்கும் நேரத்திற்குள் உணவை தயாரித்தாள். நாமதேவரும் பாண்டுரங்கரும் இலையில் அமர உணவு பரிமாறினாள் ஜனாபாய். கவலம் கவலமாக உணவை எடுத்து நாமதேவர் பண்டரிபுரத்துக்கு ஊட்ட பாண்டுரங்கனும் அதை சாப்பிட்டார். அந்த பாக்கியம் தனக்கு கிடைக்கவில்லையே என்று மனதிற்குள் ஏங்கினாள் ஜனாபாய். சாப்பிட்டு எழுந்ததும் இருவரும் கை கழுவ வெந்நீர் கொடுத்தாள். மீண்டும் அடுப்படியில் நுழைந்த பாண்டுரங்கன், அம்மா, உங்கள் கையால் ஒரு கவலம் உணவு ஊட்டுவீர்களா என்று கேட்டார். ஆனந்த கண்ணீருடன் ஊட்டினாள் ஜனாபாய். பிறகு பாடலாமே என்றார். பாண்டுரங்கனின் பெருமைகளை பாடினாள். மெய்மறந்த பாண்டுரங்கன் சபாஷ் என பாராட்டினார். பிறகு ஜனாபாய் உரலில் மாவு அரைக்கப் போனாள். அவளுக்கு ஒத்தாசையாக நின்றார் பாண்டுரங்கர். அன்றைய வேலைகள் எல்லாம் முடிந்ததும் பாண்டுரங்கர் அங்கிருந்து மறைந்தார். ஜனாபாய் கண்ணீருடன் நின்றாள். மறுநாள் கோயிலுக்கு வந்த அர்ச்சகர்கள் சுவாமியின் திருமேனியை கண்டு அலறினர். ஆபரணம் ஏதுமின்றி கந்தல் ஆடையுடன் எளிமையாக நின்றார் பாண்டுரங்கர். சுவாமி உடுத்திருந்த கந்தல் ஆடை ஜனாபாய்க்கு சொந்தமானது என அவர்களுக்கு தெரிய வந்தது. நாமதேவரின் வீட்டுக்கு விரைந்து வந்த அர்ச்சகர்கள் கொடியில் பட்டாடை கிடப்பதை கண்டனர். சுவாமியின் ஆபரணங்களும் படுக்கையில் தலைமாட்டில் இருந்தன. பக்தை என்னும் போர்வையில் கோயிலுக்கு வருவது எல்லாம் பொருட்களை திருடத்தானா என்று ஜனாபாயை இழுத்து கொண்டு சென்றனர். நான் திருடவே இல்லை. ஒருவேளை அப்படி நீங்கள் நினைத்தால் நீங்கள் தண்டிக்கலாம் என்றாள். வழக்கை விசாரித்த மன்னர் கோவிலில் திருடிய குற்றத்திற்காக ஜனாபாயை கழுமரத்தில் ஏற்றி கொல்ல உத்தரவிட்டார். கழுமரம் கூட பாண்டுரங்கனாகவே ஜனாபாயின் கண்ணுக்கு தெரிந்தது. கைக்குப்படையே விட்டல விட்டல ஜெய் விட்ட ஜெய ஜெய விட்டல என்று பாடினாள். கழுமரம் தீப்பற்றி சாம்பலானது. காட்சியளித்த பாண்டுரங்கன், ஜனாபாய், உன் பக்தியை உலகறியச் செய்யவே இந்த விளையாடலை நிகழ்த்தினோம் என்றார். ஒரு நாள் விட்டலன் ஜனாவின் குடிசையில் அமர்ந்து அவள் பாடும் அபங்கங்களை ரசித்துக் கொண்டிருந்தான். சில நேரங்களில் அவள் விட்டலின் ஆலய விட்டலனின் ஆலயத்திலும் அபங்கங்களை இயற்றி பாடி அவனை மகிழ்விப்பாள். ஒரு நாள் ஆலயத்தில் விட்டலன் எதிரே ஜனா ஒரு புது அபங்கம் இயற்றி அதை பாடி காட்டினாள். ஜனா, இந்த அபங்கம் மிக அருமையாயிருக்கிறது, நீ சொல்லிக்கொண்டே வா, நான் எழுதுகிறேன் என்று அவள் பாடிக்கொண்டே வரும்போது அடியடியாக விட்டலன் அதை எழுதி கொண்டே வந்தான். அந்த நேரம் பார்த்த ஞானதேவர் ஆலயத்திற்குள் நுழைந்தார். தூரத்திலிருந்து ஆனந்தமாக ஜனாவின் அபங்கத்தை ரசித்து கொண்டே வந்தார். உள்ளே நுழைந்த ஞானதேவர் ஜனா பாடிக்கொண்டிருப்பதையும் விட்டலன் அவரை கண்டதும் தன் கையை பின்னால் மறைத்து கொண்டு சிரிப்பதையும் பார்த்தார். அவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. விட்டலா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஒன்றுமில்லையே.
என்னை கண்டதும் ஏதோ பின்னால் மறைத்தாயே. அதுவா, ஜனா அபங்கம் ஏதோ புதியதாக பாடினால் அதை எழுதி கொண்டிருந்தேன். ஞானதேவர் உடம்பு குலுங்க சிரித்தார். என்னது, ஜனா அபங்கம் ஏற்ற நீ அதை ஸ்ரத்தையாக எழுதினாயா? ஆமாம், இதில் சிரிக்க என்ன இருக்கிறது? விட்டலா, ஜனா ஒரு குழந்தை, வாயை திறந்தாலே உன்னை புகழ்வது ஒன்றுதான் அவள் வேலை. அவள் அபங்கம் உன்னையே புகழ்ச்சியாக பாடியதாக இருக்குமே. உன்னை பற்றி புகழ்ச்சியாக பாடியதை நீயே எழுதி கொண்டிருக்காயா? ஆம் ஞானதேவ், அவள் இயற்றிய இந்த அபங்கம் மிகவும் உண்மையான அன்பினால் மன தூய்மையோடு உருவானது. எனவேதான் என்னை கவர்ந்தது. அது சரி, உன்னை பற்றி இன்னும் எத்தனையோ எத்தனையோ பேர் கால எல்லாம் பாடியிருக்கிறார்களே, அவற்றையெல்லாம் நீ எழுதி கொள்ளவில்லையே. நல்ல கேள்வி கேட்டாய் ஞானதேவ். எவ்வளவோ கை தேர்ந்த சித்திரக்காரர்கள் வரைந்த விலையுயர்ந்த சித்திரங்கள் இருந்தும் ஒரு தாய்க்கு தனது ஒரு சிறு குழந்தை கஷ்டப்பட்டு தான் தீட்டியதாக கொண்டு தரும் ஒரு கிறுக்கல் ஓவியம்தான் மிக்க சந்தோஷத்தை அளிக்கும் என்பதை நீ எவ்வளவு சுலபத்தில் மறந்து விட்டாய் பார்த்தாயா? விட்டலா, பாண்டுரங்கா, பிரபு என்பதற்கு மேல் அவருக்கு வார்த்தையே எழவில்லை ஞானதேவுக்கு. இவ்வாறு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் பிறந்த ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாம் ஆண்டு இறந்த ஜனாபாயின் அபங்கங்கள் இன்றும் பாடப்படுகின்றன.